தவநாள் 15. சகோதர பொறாமை. இந்த சகோதர பொறாமை என்பது இன்றைய முதல் வாசகத்தில் தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து நமக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது. பொதுவாகவே நமது வீட்டில் முதல் குழந்தை பெற்றெடுக்கும் பொழுது அந்த குழந்தை பெற்றோர்களோடு மிகுந்த நெருக்கமாக காணப்படும். இந்த உலகத்தில் நான் தான் இளவரசன், என்னுடைய ராஜாவும் ராணியும் என் பெற்றோர்கள் தான், ஆகவே என்னை கேள்வி கேட்க யாருமே இல்லை என்ற மனப்பான்மை, உளவியல் பூர்வமான மனப்பான்மை அதற்கு இருக்கும். அதே நேரத்தில் அந்த பெற்றோருக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே, அந்த குழந்தையின் நடவடிக்கையில், முதல் குழந்தையின் நடவடிக்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஏனென்று கேட்டால், இவ்வளவு நாட்கள் வரை நான் தான் இவர்களுக்கு சொந்தமாக இருந்தேன், இப்பொழுது என் சொந்தத்தை பங்கு போட்டுக் கொள்வதற்காக என்னோடு பிறந்த ஒருவன் வந்துவிட்டான், என்னோடு பிறந்த ஒருவள் வந்துவிட்டாள் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது பார்த்தீர்களா? அதுதான் சகோதர பொறாமை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த எண்ணம் வந்துவிட்டால் சில நாட்களில் நேர்மறையான எண்ணங்கள் பெற்றோர்களால் கொடுக்கப்படும் பொழுது, அல்லது நேர்மறையான செயல்பாடுகள், பாச பகிர்வு என்பது இரண்டு பேருக்கும் சரிசமமாக கொடுக்கப்படும் பொழுது முதல் குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த சகோதர பொறாமை தானாக சரியாகிவிடும். அப்படி கொடுக்கப்படாத பொழுது நிச்சயமாக அது வளர்ந்து பிறந்திருக்கக்கூடிய இரண்டாவது குழந்தையின் மீது வெறுப்பையும் விரோதத்தையும் ஏற்படுத்திவிடும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இன்றைய முதல் வாசகம். யாக்கோப்பு 12 புதல்வர்களை பெற்றிருந்தாலும் கூட யோசேப்பின் மீதுதான் மிகுந்த பாசத்தை கொண்டிருந்தார். அதுதான் அவர் செய்த பெற்றோராக இருந்த தவறு. அவர் எல்லோர் மீதும் பாசத்தை செலுத்தியிருக்க வேண்டும் அல்லவா? அப்படி செய்ய தவறியதால் சூழ இருந்த எல்லா சகோதரர்களுக்கும் அவர் மீது சகோதர பொறாமை ஏற்பட்டு என்ன செய்கிறார்கள்? அவர் தனியாக இருக்கும் பொழுது அவரை துன்பத்திற்கு உள்ளாக்கி அவரை கிணற்றில் தள்ளிவிடுகிறார்கள். பிறகு அவரை விற்பனை செய்து வெள்ளிக்காசும் வாங்கி கொண்டு அவரை தூரத்திற்கு தள்ளிவிடுகின்றார்கள். எதற்காக? அந்த பாசம் இனிமேல் எங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக. இது பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல பாடம். ஒரு குழந்தையை மட்டும் தூக்கி வைத்துக்கொண்டு மற்ற குழந்தைகளை உதாசீனப்படுத்துவது சகோதர பொறாமைக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து பார்த்து சகோதரர்களும் சகோதர பொறாமையை விட்டொழித்து பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை இன்றைய முதல் வாசகத்திலிருந்து தெரிந்து கொள்வோம்.